ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஜாலர் சமோசா. ஸோ இந்த சமோசாவுக்கு மாவு பிசைய தேவையில்லை, ஈஸியாக நல்லா கிறிஸ்பியாக செஞ்சிடலாம். 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய இந்த ஜாலர் சமோசா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. உடைக்கும் போது உங்களுக்கு சவுண்டு வருதா? இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியான சமோசா 10 நிமிஷத்தில் நீங்கள் ரெடி பண்ணலாம். மாவு பிசைய தேவையில்லை, அதுக்கு மாவு உருட்டவும் தேவையில்லை, ஈஸியாகவும் 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு எங்கள் வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலர் சமோசா செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஃபில்லிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவு க்ரன்ச்சியானால் போதும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு க்ரன்ச்சி ஆனதும் இதில் பன்னீர் சேர்த்துக்கிறேன். பன்னீருக்கு பதிலாக சிக்கன் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இதுலேயே பன்னீர் வந்து ஃப்ரை ஆகணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற மசாலாலாம் சேர்த்துக்கணும். இப்போ இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1/4 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக கரம் மசாலா, இதோட கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சமோசாக்கான ஃபில்லிங் ரெடி ஆகிடுச்சு. நான் இதில் கொஞ்சோண்டு சீஸ் சேர்க்குறேன். மசாலா சீஸ் என்னாண்ட இருந்ததால் நான் சேர்த்துக்கிறேன். ஆப்ஷன் தான், சீஸ் நீங்கள் சேர்க்கலைனாலும் பரவாயில்ல. ஏன்னா குழந்தைங்க கொடுக்கும்போது கொஞ்சம் சீஸோடு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இல்லைனாலும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நான் இது வரைக்கும் செஞ்ச ஃபில்லிங் தான் சமோசாக்கான மசாலா. இப்போ அவ்வளோதான். இது கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சி, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, கடல மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி, நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்து முட்டை சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டை சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக வரும். ஆனால் சில பேருக்கு முட்டை வாடை பிடிக்காது. அதால் முட்டை சேர்க்காம எப்படி செய்கிறது சொல்லிட்டு பாருங்கள். இப்போ முட்டைக்கு பதிலாக தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இதை அரைச்சோன்னா இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தான ஒரு பட்டர் கிடச்சிடும். இது எப்படி இருக்குன்னா, நமக்கு ஆப்பம் செய்கிறதுக்கு நம்ம எப்படி மாவு ரெடி பண்ணுவோமோ, எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குமோ அந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இதில் இந்த அளவுக்கு இருக்கணும். நல்லா தண்ணியாக நம்ம இப்படி எடுத்து ஊற்றும் போது இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி பாட்டில் கிடைச்சா வாங்கிக்கிங்க. பிளாஸ்டிக் கடைங்களில் கிடைக்கும். நமக்கு பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் விற்கும் இல்லையா, அந்த மாதிரி கடைங்களில் கிடைக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம வந்து நார்மலாக தண்ணி பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதில் ஹோல்ஸ் போட்டு கூட இது ரெடி பண்ணலாம். ஸோ நான் கொஞ்சோண்டு பட்டர் மீதி வச்சுக்கிட்டேன். இது லாஸ்ட்டில் நமக்கு தேவைப்படும். இப்போ அடுப்பில் ஒரு தோசைக்கல் வச்சுக்கிங்க. இதில் லைட்டாக எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க ஃபுல்லாக. தோசைக்கல் நல்லா சூடு வந்ததும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கிங்க. அடுப்பு நல்லா சிம்மில் இருக்கணும். இப்போ நம்ம ஜாலர் ஊற்றலாம். இதை கையால் கூட மிக்ஸ் பண்ணலாம் மாவை. ஆனால் என்னென்னா கட்டி கட்டியாக வரும். நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டிங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக வந்துடும். அவ்வளோதான். இதில் எதுவுமே எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே போட தேவையில்லை. நல்லா இது வந்து வெந்து வந்துடும். ரொம்ப ப்ரௌன் ஆக தேவையில்லை. எடுக்க வர அளவுக்கு இருந்தால் மட்டும் போதும். ஈஸியாக எடுத்துடலாம். அப்படியே திருப்பிக்கிங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம்.
ஜாலர் அப்பம் நல்லா சூப்பராக ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இப்போ இதை வச்சு சமோசா செய்யலாம். இப்போ இதுலேருந்து ஒரு அப்பம் எடுத்துக்கோங்க. ஃபில்லிங் இதுக்குள்ளே வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து சமோசா நம்ம எப்படி மடிப்போமோ அதே போல் மடிச்சிட்டு வரணும். இப்போ இது நல்லா டைட்டாக மடிச்சு ஆயிடுச்சு. இதுலேருந்து ஃபில்லிங் வெளியில் வராது. இப்போ இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னரில் நம்ம மீதி வச்சோம் இல்லையா கொஞ்சோண்டு மாவு, அதை இந்த மாதிரி தடவிட்டு இதை ஃபோல்டு பண்ணிக்கிடுங்க. நல்லா ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நல்லா ஒட்டிச்சு பாருங்கள். இந்த தானாக நல்லா ஒட்டிக்கும். கூட நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா டைட்டாக மடிச்சிக்கிங்க, ஒன்றும் ஆகாது, பிஞ்சியெல்லாம் போகாது. இதே போல் நம்ம மற்ற சமோசாலாம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கப்பு மாவில் ஒரு 7 சமோசா ரெடி பண்ணிட்டேன். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சதும் இந்த சமோசா இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக திருப்ப முடிஞ்சிச்சு பாருங்கள். இந்த பிரிஞ்சோ வரல பாருங்கள். ஸ்டஃபிங் நமக்கு வெளியில் வராமல் பிரிஞ்சு வராமல் நல்லா சூப்பராக நம்ம சமோசா ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன ஒரு நமக்கு பெனிஃபிட்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நினச்ச நேரத்தில் நம்ம இருக்கிற வெறும் வெங்காயம் இருந்தால் கூட போதும், ஒரு உருளைக்கிழங்கு வெங்காயம் இருந்தால் கூட போதும், நம்ம டக்குன்னு மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த பட்டரை ரெடி பண்ணி டக்கு டக்குன்னு சமோசா கொஞ்சம் சுட சுட போட்டு சாப்பிட்லாம். ஸோ நமக்கு மாவு பிசையணும், மாவு ஊறணும், அந்த மாவு நல்லா தின்னாக நம்ம உருட்டணும். அந்த சமோசா நல்லா தின்னாக வர்ற அளவுக்கு, நல்லா கிறிஸ்பியாக வர்ற அளவுக்கு நம்ம மாவு அந்த அளவுக்கு நாம் ரெடி பண்ணோம். இந்த ப்ராசஸ் எல்லாம் கிடையாது. டக்குன்னு நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்தோமா, தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்தோமா, இந்த மாதிரி ஜாலர் அப்பம் ஊற்றி இந்த சமோசா ரெடி பண்ணிடலாம். ஈஸியாகவும் ஆனால் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தட்டை செஞ்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக செய்கிற சமோசாவை விட இந்த சமோசா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிக்கன் இல்லை மட்டன் கெய்மா, இப்படி இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி பன்னீர், மட்டரு, இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு ஸ்டஃபிங் வச்சு இந்த சமோசா ரெடி பண்ணிக்கலாம். பெரட்டி பெரட்டி போட்டோம்னா நமக்கு நல்லா கிறிஸ்பி ஆகிடும். இந்த பாருங்கள், நல்லா கிறிஸ்பி ஆகிட்டு வருது பாருங்கள். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கிறிஸ்பியான சமோசா 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணலாம். அவ்வளோதான், சமோசா ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் கூட அதிகமாக குடிக்கல பாருங்கள். நம்ம ஊற்றுற எண்ணெய் அப்படியே இருக்குது. நல்லா சூப்பராக கிறிஸ்பியாக குயிக்காக 10 நிமிஷத்தில் ஜாலர் சமோசா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் நிஷா. பாய்.